மனசுங்கிறது வந்து கடல் மாதிரி அலையடிச்சுக்கிட்டே இருக்கும், எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். அலையெல்லாம் ஓஞ்ச பின்னாடி நான் போய் குளிக்கிறேன்னு சொன்னால் எப்படி இம்பாசிபிளோ, அதே மாதிரி எண்ணங்கள்லாம் அடங்கி ஒரு சீருக்கு வந்து கரெக்டாக ஒன்றே ஒன்று மட்டும் நம்மளுக்கு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் செட் வந்த பிறகு தான் நான் எதையுமே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக வேண்டி, அது கரெக்ட் தான், லாஜிக்கலாக தான் இருக்குது. ஆனால் அப்படின்றதுக்காக நம்ம மனசை வந்து அடக்க நினைக்கிறது வந்து கடலில் வந்து அலையே இல்லாமல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி. That is futile. அது என்றைக்குமே பாசிபிளாக இருக்க போகிறதில்ல. அதனால அலை அடிச்சிட்டு இருக்கிறதா மனசு. அதனாலதான் கடவுள் நம்மளுக்கு இன்டெலெக்ட், புத்தி, அறிவு அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா, அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டே இருந்தோம்னா, இந்த மாதிரி ஆர்ப்பரிப்பை வந்து நம்ம இக்னோர் பண்ண ஆரம்பிச்சுட்டு கரெக்டான பாத்தில் பயணிக்க ஆரம்பிச்சிடுவோம்.